வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் அந்த கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே ஆஷாட மாதம் ஆடி மாதத்தில் நிகழவிருக்கும் வரலட்சுமி விரதம் நோன்பு, அதை பற்றிய பதிவுதான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து இந்த பிரபஞ்சத்தில் முழுவதுமே மனித பிறவிகளாக ஸ்திரீகளாக பெண்களாக பிறந்த அனைத்து தரப்பு ஸ்திரீகளுமே பெண்களும் அவசியம் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் வரலட்சுமி விரதம் நோன்பு அன்று கடைபிடிக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக அதாவது ஸ்திரீகளாக பெண்களாக பிறந்த அனைவருக்கும் இனிய வரலட்சுமி விரதம் நோன்பு நல் வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஸ்ரீர்வச்சஸ்வமாயுஷ்யமாரோக்கியமாவீராச்சோபாமானம் ஹீயசே தானியம் தனம் வசும் பகுபுத்திர லாபம் சரசம்வத்சரம் தீர்க்கமாயு. இந்த வரலட்சுமி விரத பூஜைனாக்க தயவு செய்து அனைவருக்கும் சொல்கின்றேன். இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அனைவரது குடும்பத்திலுமே அவசியமாக நிச்சயமாக விரத பூஜா விதானம், என்னது விரத பூஜா விதானம் அப்படின்ற புஸ்தகமானது கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கிங்கோ. ஏன்னா நம்ம சேனலில் வந்து ஒவ்வொரு இதுவையும் பதிவிடும் பருவமும் அனைத்து விஷயங்களும் அந்த புஸ்தகத்தை பார்த்தீங்கனாலே அந்த பூஜையெல்லாம் அதில் போட்டிருக்கோம். அதை பார்த்து நீங்களே பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். அதை விட ஒரு முக்கியமான செய்தி என்னவென்றால், இந்த வரலட்சுமி விரதம் நோன்பு பூஜையானது எங்களது கிரகத்திலே மிகவும் விமர்சையாக லோகக்ஷேமத்திற்காக சங்கல்பம் செய்து கொண்டு பிரமாதமாக அம்பாளுக்கு பூஜை நடைபெறும். அதனுடைய வீடியோ பதிவை அன்றைய தினத்தில் அனைவருக்கும் தாராளமாக ஒளிபரப்பப்படும். அந்த வீடியோ பதிவினை அனைவரும் தங்களது கிரகங்களிலே ஒலிக்க வைத்து சாட்சாத் வரலட்சுமி தேவியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வரலட்சுமி விரதம் பூஜை நோன்பு பற்றிய முழு விளக்கம். இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியினுடைய அனைத்து ஸ்திரீகளுக்கும் பெண்களுக்கும் இனிய வரலட்சுமி விரதம் பூஜை நோன்பு நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஆடி மாதம் 23/04/5126 நாள் 08/08/2025 வெள்ளிக்கிழமை அன்றுதான் ஸ்ரீ வரலட்சுமி விரதம் நோன்பு பூஜை செய்ய வேண்டும். அதாவது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வரலட்சுமி நோம்பாக இருந்தால்தான் புதிதாக விவாகம் செய்து கொண்ட வந்த அந்த ஸ்திரீகளாகப்பட்டவர்கள் எடுக்க வேண்டும் நோன்பை. ஆடி மாதத்தில் வந்ததுன்னா இதில் வந்து கண்டிப்பாக அந்த நோன்பை வந்து தாங்கள் எடுக்கக்கூடாது. இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஆவணி மாதத்தில் வரலட்சுமி நோன்பு வந்தால் தான் இந்த வரலட்சுமி நோன்பை வந்து நீங்கள் எடுத்துக்க முடியும். உங்கள் மாமியார்கிட்டேருந்து நீங்கள் எடுத்துக்க முடியும். இந்த வரலட்சுமி விரதம் பூஜை செய்து நோன்பு சரடை கட்டிக்கொள்ளும் நேரமானது காலை 6 மணி 5 நிமிடம் முதல் 9 மணி 5 நிமிடத்திற்குள்ளாகவும், காலை 10 மணி 5 நிமிடம் முதல் 10 மணி 35 நிமிடத்திற்குள்ளாகவும் பூஜை செய்து கட்டிக்கொள்ள வேண்டும். மேலே குறிப்பிட்ட நேரத்தில் இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது அனைத்து தரப்பு ஸ்திரீகளும் பெண்களும் இந்த வரலட்சுமி விரதம் நோன்பை அவசியமாக கடைபிடிக்க வேண்டும் என்றுதான் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இது ஒரு பிரிவினருக்கு மட்டும்தாங்கிறது கிடையாது, அனைவருக்குமே பொதுதான் எல்லாமே. இதில் வந்து மனுஷனாப்பட்டவன் வந்து கலியுகத்தில் வந்து ஒன்று ஒன்று இவாளுக்கு கிடையாது, அவளுக்கு கிடையாது, இதை கிடையாது, அது கிடையாதுன்னு சொல்லிட்டு பிரிச்சுட்டான். மனிதனாகப்பட்டவனால் பிரிக்கப்பட்டது தான் இதே தவிர தர்மசாஸ்திரத்தில் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் தான் என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது.
இந்த வீடியோ பதிவினில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் அனைத்து தரப்பு ஸ்திரீகளும் பெண்களும் ஸ்ரீ வரலட்சுமி விரதம் பூஜை நோன்பு அன்றைய தினத்தில் கடைபிடித்து சாட்சாத் ஸ்ரீ வரலட்சுமி தேவியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் தீர்க்க சௌமங்கல்ய பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வரலட்சுமி பூஜையை நோன்பை நீங்கள் செய்வதனால் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவினில் மிகவும் விளக்கமாக பதிவிட்டுள்ளோம் என்பதையும் தங்களுக்கு அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வரலட்சுமி பூஜை பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் இந்த விரத பூஜா விதானம் இந்த புஸ்தகத்தை நிச்சயமாக கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கிங்கோ. அந்த புஸ்தகத்தில் எல்லா சுவாமிக்கும் அர்ச்சனைகள் இருக்குது. அதை பார்த்து நீங்களே தாராளமாக சொல்லி அம்பாளுக்கு அர்ச்சனையை பண்ணலாம். மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், விரத பூஜா விதானம் புஸ்தகத்தை வாங்கி வைத்து கொள்ளுங்கள். இந்த வரலட்சுமி விரதம் பூஜையை பண்ணுற அதனுடைய மகிமை என்ன, இது பண்ணாக்க என்ன நமக்கு கிடைக்கும், இதுக்கு ஒரு புராண கதையே இருக்குது. அதாவது சாதாரணமாக நாம் அனைவருமே என்ன பண்ணுவோம், எப்போதுமே பெரிய முயற்சி செஞ்சு தேடக்கூடியதானது என்னன்னாக்கா செல்வத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய லட்சுமி தேவி தான் தேடிட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ கலியுகத்தில் பணம் ஒன்று தான், பணம் இருந்தால் என்ன பண்ணாலும் செய்யலாம். அந்த மாதிரி ஒரு கலியுகத்தில் ஓடிட்டுருக்கு. பணம் என்பது மாயை, பணம் தேவைதான், ஆனால் அதுவே வாழ்க்கை கிடையாது. பகவானோட அனுக்கிரகம் இருந்தால் தான் அதுவும் நமக்கு வரும். இந்த லட்சுமி தேவியினுடைய திரு அவதாரமானது சுக்லபக்ஷ துவாதசி திதி உத்தராஷாடா நட்சத்திரத்தில் தான் வரா. ஆனால் இந்த வருஷம் சதுர்தசி திதி, ஆனால் உத்தராஷாட நட்சத்திரம் முதல் நாளே வந்துடுறது, துவாதசி திதி இருக்குது. ஆனால் இந்த வாட்டி சதுர்தசி திதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உத்திராட நட்சத்திரத்தில். ஆகவே அன்றைய தினத்தில் லக்ஷ்மி தேவியை பூஜை செய்யக்கூடியவர்கள் சாட்சாத் ஸ்ரீ லக்ஷ்மி தேவியினுடைய அருளை பரிபூர்ணமாக பெறுவார்கள் இந்த வரலட்சுமி விரதத்தை வந்து தாங்கள் செய்துவிட்டு அடுத்தவர்களையும் வாழ வைத்தால் ஒருத்தி. அவ பேர் என்னன்னாக்க ஷியாமபாலா. அந்த ஷியாமபாலா அப்படின்றவளுடைய சரித்திர கதை தான் இந்த வரலட்சுமி நோம்பினுடைய கதை. அதாவது பத்ரஸ்ரவஸ் அப்படின்ற ஒரு மன்னன் வந்து ரொம்பவும் இருந்தார். அவர் வந்து ரொம்பவும் உத்தமமான விஷ்ணுபக்தன். நாராயண பெருமாளை மட்டும்தான் அவர் வந்து வணங்கிட்டே வருவார். அவருக்கு பாரியாளாக, தர்மபத்தினியாக, மனைவியாக, மகா பதிவிரதையாக கரச்சந்திரிகா அப்படின்னுட்டு இருந்தா. இந்த தம்பதிகளுக்கு வந்த மகள் தான் ஷியாமாபாலா. இவர்கள் இருவரும் தன்னுடைய செல்ல மகளை வந்து மகா சக்கரவர்த்தியாக இருக்கக்கூடிய மாலாதரன் அப்படின்ற சக்கரவர்த்திக்கு விவாகம் செஞ்சு கொடுத்தார்கள். இவ வந்து ரெண்டு பேரும் அவனுக்கு வந்து திருமணம் செஞ்சு கொடுத்தா. ஷியாமாபாலாவும் மாலாதரனும் தம்பதிகளாக மாலாதரன் அவன் ராஜ்யம் செஞ்சிருந்தானோ அந்த ராஜ்யத்துக்கு திரும்பி போனான். சில காலம் கழித்து ஒரு நாளைக்கு செந்தாமரை செல்வியாக இருக்கக்கூடிய லக்ஷ்மி தேவியானவள் வயதான சுமங்கலி வேஷத்தில் சுரச்சந்திரிகா அரண்மனைக்குள்ள நுழைந்தா. அவ வந்தாளாம். அம்பாளே வந்திருக்கா சுரச்சந்திரிகா, அதாவது ஷியாமாபாலாவுடைய அம்மா தாயார். அப்போ வந்து இந்த சுரச்சந்திரிகா என்ன பண்ணா, மகளை வந்து புகுந்த வீட்டுக்கு அனுப்பிவிட்டு தனியாக இருந்த இந்த சுரச்சந்திரிகா வீட்டுக்கு வரலட்சுமி தேவியானவள் ரொம்பவும் அன்போடு இந்த விரதத்தை வந்து நீ எப்படி செய்யணும் அப்படின்றத வந்து ரொம்பவும் விளக்கமாக கூறி இதை வந்து நீ வந்து கடைப்பிடித்துட்டு வா அப்படின்ட்டு லக்ஷ்மி தேவியே சுரச்சந்திரிகாவுக்கு சொன்னான். ஆனால் ஏன்னா இவ தான் வந்து அரசியாச்சா, நானே ஒரு பதிவிரதை, நானே ஒரு கற்புக்கரசி அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த சுரச்சந்திரிகாவோ வயசான சுமங்கலி வடிவில் வந்து தனக்கு உபதேசம் செஞ்ச லக்ஷ்மி தேவி என்ன பண்ணா தெரியுமா? அலட்சியம் பண்ணான். அலட்சியம் மட்டும் பண்ணலை, யாரோ வந்து யாசகம் கேட்க வந்திருக்கா போல இருக்கு, அப்படின்னு நினச்சிட்டு லக்ஷ்மி தேவியே சுரச்சந்திரிகா என்ன பண்ணால், கன்னத்தில் ஓங்கி ஒரே அறை அரைஞ்சு அவமானப்படுத்தி நீ வீட்டை விட்டு வெளில போ அப்படின்ட்டு விரட்டி விட்டா. இப்படி லக்ஷ்மி தேவி வந்து சுரச்சந்திரிகாப்பட்ட அந்த அரசியினால் விரட்டப்பட்ட லக்ஷ்மி தேவியை இந்த சுரச்சந்திரிகாவினுடைய மகளான ஷியாமபாலா ரொம்பவும் சமாதானப்படுத்தினான். லக்ஷ்மி தேவியை வந்து அரசியாகப்பட்ட இந்த சுரச்சந்திரிகாவினுடைய மகளாகப்பட்டவள் ஷியாமாபாலா இதே லக்ஷ்மி தேவி கிட்டேருந்து வரலட்சுமி விரதத்தை வந்து ரொம்பவும் விரிவாக கேட்டு உபதேசமும் பெற்றா. லக்ஷ்மி தேவியாக அவளுக்கு வந்து உபதேசம் பண்ணா. அப்போ இந்த ஷியாமபாலா என்ன பண்ணா, அந்த விரதத்தை வந்து ரொம்பவும் ஸ்ரத்தையோடவும் பக்தியோடவும் அந்த விரதத்தை வந்து ரொம்பவும் கடைபிடிச்சா. அந்த விரதத்தினுடைய மகிமையினால் ஷியாமபாலாக்கு வந்து ஏகப்பட்டதான செல்வங்கள் வந்து சேர்ந்தது. இதே நேரம் வந்து இந்த ஷியாமபாலா இருக்காளோ இவருடைய பெற்றோர்கள், அதாவது பத்ரஸ்ரவஸ் அப்படின்ற மன்னனும் சுரசந்திரிகாவும் இருக்காளோ தாயார் தகப்பனார். அவ வந்து லக்ஷ்மி தேவியை வந்து அவமானப்படுத்தி அனுப்பிச்சதுனால எல்லாவற்றையும் இழந்து பரம ஏழையாக ஆனார்கள். விவரம் அறிந்த வந்து ஷியாமலா பாலா என்ன பண்ணா, ஒரு குடம் நிறைய தங்கத்தை வந்து தன்னுடைய பெற்றோர்களுக்கு வந்து வறுமை தீரட்டும் அப்படின்னுட்டு அவர்களுக்கு வந்து அனுப்பி வச்சா. அனுப்பிய தங்கமானது பெற்றோர்கள்ட்ட போச்சு. அங்கே போனதும் அவர்கள் வந்து ஏற்கனவே வந்து சாட்சாத் லட்சுமி தேவிக்கு வந்து அவமானப்படுத்தி வெளியே விரட்டினதுனால அவர்கள் செய்த தீவினையினால் அது வந்து என்ன ஆச்சுன்னாக்கா, அந்த பொற்குடத்தில் இருந்த தங்கம் முழுக்க கரியாக மாறிடுத்து. கண்ணக்கரையில் வெறும் அடுப்பு கறி மாதிரி மாறி போயிடுது. இதை அறிந்த தெரிஞ்ச ஷியாமாபாலா என்ன பண்ணா, தன்னுடைய தாயாகப்பட்ட சுரச்சந்திரிகா கிட்ட வந்து வரலட்சுமி விரதத்தை சொல்லி பூஜை செய்யும்படி சொன்னான்.
ஏன்னா இப்போ அவள் பரம ஏழையாக இருக்கல. முதல்ல வந்து இருந்தது எது? அரசின்ற அந்த அகங்காரம். அந்த அகங்காரத்தில் உதறி தள்ளினான். ஏழையான உன்னை எப்படியாவது நமக்கு ஒரு வேளையாவது சாப்பாட்டுக்கு வரட்டுமே அப்படின்ற அந்த எண்ணத்தில் இந்த சுரசந்திரிகானவள் தன்னுடைய மகளானவள் சொன்னபடியே வரலட்சுமி விரதத்தை வந்து கடைபிடிச்சு இந்த பூஜையை செய்து தனக்கு அழிந்த செல்வங்களை எல்லாம் மீண்டும் பெற்றுக்கொண்டு சுக வாழ்வு பிரமாதமாக வாழ்ந்தா. அதனால தான் சொல்கிறது, இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக ஸ்திரீகளாக பெண்களாக பிறந்த அனைத்து தரப்பினருமே எல்லோரும் இந்த விரதத்தை வந்து கடைபிடித்து சகல ஐஸ்வர்யத்தையும், ஐஸ்வர்யம்னாக்கா செல்வம், பெருவாழ்வு வாழ தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஆகவே ஸ்திரீகள் அனைவரும் இந்த வீடியோ பதிவினை பார்த்து வரலட்சுமி விரதம் நோம்பன்று அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீர்வச்சஸ்வமாயுஷ்யமாரோக்யமாவீராச்சோபாமானம் கீயசே தானியம் தனம் வசும் பகுபுத்திரலாபம் சதம் வத்சரம் தீர்க்கமாயோ சதமானம் பவதி சதாய புருஷ தேவேந்திரியே ஆயுஷ்யேவேந்திரியே பிரதிதிஷ்டதி. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.